ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீட்டில் பஜ்ஜி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கடையில் போய் பஜ்ஜி மாவு வாங்கி செய்கிறத விட வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு எப்படி டேஸ்டான பஜ்ஜி ரெடி பண்ணலான்றதை இன்றைக்கி வாழைக்காய் பஜ்ஜியை பார்க்கலாம். வாழைக்காய் பஜ்ஜி செய்கிறதுக்கு இப்போ ஒரு வாழைக்காய், நல்லா முத்தின வாழைக்காய் ஒன்று எடுத்திருக்கோம். இப்போ இந்த வாழைக்காவை வந்து அடியும் முனையும் கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிட்டு தோல் எடுத்துக்கலாம். இந்த அடியும் முனையும் வந்து நல்லா கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ சீவலை வச்சு இதில் இருக்கிற தோலை வந்து எடுத்துடலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. தோல் வந்து லைட்டாக எடுத்தீங்கனாலுமே பஜ்ஜி வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி வாழைக்காவில் இருக்கிற தோல் எல்லாமே எடுத்துருவோம். இப்போ வாழைக்காய் தோல் எடுத்துட்டோம். இதை நீங்கள் வேணும்னாலும் நீங்கள் நீட்டாகவே வந்து சீவலில் வந்து வச்சு பஜ்ஜி போட்டுக்கலாம். ஆனால் இது கொஞ்சம் நீட்டாக இருக்கிறதுனால நான் வந்து இது ரெண்டாக கட் பண்ணிக்கிறேன். ரெண்டாக கட் பண்ணி பஜ்ஜி போட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். எண்ணெயும் அதிகம் ஊற்ற வேண்டியதில்லை. அதனால் இந்த மாதிரி சேர்த்தாச்சு. இப்போ இந்த மாதிரி வந்து பஜ்ஜி போடுறதுக்கு சீவல் இருக்குது. சீவல் வந்து எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு இந்த இதில் வந்து அப்படியே சீவிடுங்க. ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் அப்படி தான் வரும். அதுக்கப்புறம் வந்து நல்லா வருங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வந்துடும். இதே மாதிரி இருக்கிற பஜ்ஜியுமே சீவலில் வச்சு சீவிக்கலாம். இப்போ வருது பாருங்கள். இதே மாதிரி இன்னொரு பீஸையுமே பஜ்ஜி வந்து சீவலில் வச்சு எடுத்துக்கலாம். பஜ்ஜி வந்து நல்லா ரெடி பண்ணி எடுத்துக்கிறோம். இந்த பஜ்ஜி போடுறதுக்காக இந்த மாதிரி எல்லா காயுமே சீவலில் வச்சு சீவியாச்சு. இப்போ பஜ்ஜி மாவு எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் அகலமான பாத்திரமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த பஜ்ஜி செய்யறதுக்கு ஒரு 3 விதமான மாவு தான் எடுக்க போகிறோம் இன்றைக்கி. அதில் ஒரு வகையான மாவு வந்து இன்றைக்கி கடலை மாவு எடுத்திருக்கோம். இது ஒரு கப்பு. இது வந்து ஒரு 250 கிராம் அளவுக்கு இருக்கும். இந்த கப்பு மாவை இதில் சேர்த்துருங்க. இப்போ இந்த கடலை மாவு எடுத்த கப்பால் ஒரு 1/4 கப்பு கம்மியாகவே எடுத்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவை இதில் சேர்த்துருங்க. அடுத்ததாக 1/4 கப்பு அளவுக்கு அரிசி மாவு, இதையும் இதோட சேர்த்துருங்க. இதுக்கு வந்து ஃபுட் கலர் வந்து நீங்கள் எந்த கலர் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்னைக்கு கேசரி கலர் தான் வந்து இன்னைக்கு சேர்த்துக்கிறேன். கேசரிக்கு போடக்கூடிய கலர் தான் சேர்க்க போகிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி கலர் எதுவும் தேவையில்லைன்னா மஞ்சள் பொடி கூட சேர்த்துக்கலாம் கலருக்கு. இந்த கலர் வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இதுக்கு காரத்துக்கு வந்து தனி மிளகாய் பொடி ஒரு 1/4 தேக்கரண்டி அளவுக்கு இதில் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் வாசனைக்கும் டேஸ்ட்டுக்காக ஒரு கரம் மசாலா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்க்கிறேன். இது வேணும்னா சேர்த்துக்கோங்க, வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு விசிக்கி வச்சு இது நல்லா கலந்துக்கோங்க. கலந்துட்டு இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி கரைச்சிக்கலாம். இட்லி மாவு பதத்துக்கு கரைக்கணும்.
இதுக்கு வந்து கொஞ்சமாக ஆப்ப சோடா மாவு போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா பேக்கிங் சோடா இருந்தாலும் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இது போடுறதுனால கொஞ்சம் புசுன்னு கிளம்பும், எண்ணெய் குடிக்காது. இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி இதையுமே சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அந்த ஆப்ப சோடா வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க, வேணும்னா சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ எப்படி கரைச்சிருக்கோன்னு பார்க்கலாம். நல்லா இட்லி மாவு பதத்துக்கு இப்படி எடுத்தால் பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ சீவி வச்ச வாழைக்காவை இதுக்குள்ளே போட்டு இந்த மாதிரி துவைச்சிட்டிங்கன்னா வாழைக்காய் பஜ்ஜிக்கு மாவு ரெடி. இப்போ இதுக்கு எண்ணெய் காய வச்சு போட்டு பார்க்கலாம். இப்போ வானல் வந்து எடுத்திருக்கோம். இது ஏற்கனவே வந்து வடை சுட்ட வானல், அதை வந்து எடுத்திருக்கோம். இப்போ ஸ்டவ் வந்து பற்ற வச்சுக்கலாம். இதில் தேவைக்கேற்ப எண்ணெய் சேர்த்துருங்க. உங்ககிட்ட எந்த எண்ணெய் இருக்கோ அந்த எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் வந்து நல்லா காயணும். இப்படி வச்சு பாருங்க, நல்லா அனல் வந்து வீசும். அனல் நல்லா வீசிட்டு இருக்கு. இப்போ கரைச்சி வச்ச மாவுல அந்த வாழைக்காயை துவைச்சிட்டு அப்படியே பதமாக எடுத்து போடுங்க. இன்னும் காயணுங்க. இன்னும் லைட்டாக தான் காஞ்சிருக்கு. இன்னும் எண்ணெய் காய்ச்சல் பத்தாது பஜ்ஜி போடுறதுக்கு. இந்த மாதிரி போட்டால் எண்ணெய் இழுக்கும். அதனால இன்னும் ஒரு 2 நிமிஷம் நல்லா எண்ணெய் காயட்டோன்னு அடுத்த பஜ்ஜியை உள்ளே இறக்கிடுவோம். இப்போ இந்த பஜ்ஜியை வந்து நல்லா திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துட்டு அடுத்ததாக இருக்கிற பஜ்ஜியை ஒன்று ஒன்றா இதில் இறக்கிடுவோம். இப்போ இதை எடுத்துக்கலாம். நீங்கள் நினைக்கலாம், என்ன இந்த அக்கா வந்து பஜ்ஜி பஜ்ஜின்னு சொல்கிறாங்க அப்படின்னு நினைக்கலாம். நம்ம பஜ்ஜி தான் சாப்பிட போகிறோன்ற எண்ணத்தில் தான் நான் சொன்னேன். இந்த வாழைக்காவை ஒன்று ஒன்றா உள்ளே இறக்கிட்டு இந்த மாதிரி துவைச்சிட்டு எண்ணெயில் போட்டுருங்க. சூப்பராக கிளம்புங்க. இப்போ பஜ்ஜி வந்து நான் திருப்பி விட்டுடலாம். நல்லா வெந்துருச்சுங்க. போட்ட உடனே கிளம்புது பாருங்க பஜ்ஜி. இப்போ இதெல்லாம் வந்து திருப்பி விட்டு நீங்கன்னா ஒரு 2 நிமிஷத்துல பஜ்ஜி ரெடி ஆயிடும். உங்களுக்கு காட்டுறதுக்காக இப்போ நான் வந்து இதில் 2 தான் வாழைக்காய் போட்டிருக்கேன். இல்லைன்னா இன்னும் வந்து இதில் 3 வாழைக்காய் வந்து நம்ம துவைச்சி இதில் போடலாம் பஜ்ஜியா. இப்போ இதை எடுத்துடுவோம். சலசலப்பு வந்து லைட்டாக அடங்கிடும். அடங்கினதும் எடுத்துருங்க. இல்லைன்னா வந்து பஜ்ஜி வந்து நிறம் மாறிடும். இப்போ இந்த எண்ணெய் வடிஞ்சதும் ஒரு சில்வர் பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ அடுத்ததாக இருக்கிற பஜ்ஜியுமே வந்து ஒன்று ஒன்றா வாழைக்காவை போட்டு பஜ்ஜி செஞ்சு எடுத்துருவோம். இந்த வாழைக்காவை எடுத்து இந்த மாதிரி துவைச்சிருங்க. நல்லா துவைச்சிட்டு இப்படியே அப்படியே துவைச்சிட்டு இந்த மாதிரி இருங்க. இதை பார்த்த உடனே உங்களுக்கு விஜய் வந்து ஒரு படத்துல வந்து செய்வாரு, பஜ்ஜி சுட்டு எடுப்பார், ஞாபகம் இருக்குங்களா? அது என்ன படம்ன்றதை எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. இப்போ இதை அப்படியே எடுத்து எண்ணெயில சேர்த்துருங்க.
இந்த மாதிரி வீட்டிலே பஜ்ஜி மாவு ரெடி பண்ணிங்கன்னா பஜ்ஜி போடுறதும் ஈஸிங்க. பஜ்ஜியும் நல்லா டேஸ்ட்டாக சுவையாக கலர்ஃபுல்லாக வரும். வெளியில் போயிட்டு வாங்கி சாப்பிட்டு உடம்பை கெடுத்துக்கவே வேண்டாங்க. இதே மாதிரி துவைச்சி போடுங்க. மறக்காமல் விஜய் படம் என்ன படம்ன்ட்டு கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி பஜ்ஜி மாவு ரெடி பண்ணி வீட்டில் யாரெல்லாம் பஜ்ஜி டேஸ்ட்டாக செய்வீங்கன்றதையும் மறக்காமல் கமெண்டில் போட்டுருங்க. இப்போ இதில் அடுக்கடுக்காக பஜ்ஜி வந்து சேர்ந்தாச்சு. இப்போ இது ஒன்று ஒன்றா வெந்துட்டுருக்கு. வேகாததை திருப்பி விட்டுருங்க, வெந்ததை எடுத்துருங்க. இருக்கிறதையும் இதே மாதிரி பஜ்ஜி ரெடி பண்ணிட்டு பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்றதை உங்ககிட்ட காட்டுறேன். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். இதில் நான் டேஸ்ட்டுக்கு எப்படி இருக்குன்னு நாங்களும் பார்த்துட்டு சொல்கிறோம். இப்போ இது எண்ணெய் நல்லா வடிகட்டி எடுத்துருங்க. இதே மாவை வந்து ரெடி பண்ணி இதே பதத்தில் நீங்கள் வந்து இதில் உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம், மிளகா பஜ்ஜியும் போடலாம். அதில் வந்து கற்பூரவள்ளி இலையை போட்டு ஹாட் பஜ்ஜி போடலாம், அப்பள பஜ்ஜி. இந்த மாதிரி நீங்கள் எந்த பஜ்ஜி செய்தாலும் இதே அளவு தாங்க மெஷர்மெண்ட்டு. இதே மாவை ரெடி பண்ணி நீங்கள் எல்லா விதமான பஜ்ஜியை போட்டு செய்து சாப்பிட்டு பாருங்கள். ஈவினிங் ஸ்நாக்ஸாக சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாகவும் ஹாப்பியாகவும் இருக்கும். கடையில் போயிட்டு வாங்கி சாப்பிட்றத விட நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். இப்போ பஜ்ஜி வந்து சுட்டு எடுத்தாச்சுங்க. இப்போ பஜ்ஜி எந்த மாதிரி வந்திருக்குன்ட்டு பார்க்கலாம். பாருங்கள், மேலே வந்து கையை வச்சு பாருங்கள், ரொம்ப எண்ணெயே இல்லை பாருங்கள். நல்லா தெரியுதுங்களா? எண்ணெய் இல்லாமலே இருக்கு பாருங்கள். இப்போ இதை வந்து ஓப்பன் பண்ணலாம். சுடுதுங்க, கொஞ்சம் ஆறுனதாக எடுக்கிறேன். ஓகே, இது கொஞ்சம் ஆறி இருக்கு பாருங்க. காயும் மாவும் நல்லா பிடிச்சிருக்கு பாருங்க. ஒரு சில பஜ்ஜி செய்யும்போது மாவே பிடிக்காது, அதில் வந்து வெறும் பஜ்ஜி மட்டும் நல்லா தூக்கிக்கிட்டு இருக்குங்க. அது வந்து ஆப்ப சோடா வந்து நிறைய போட்டிருப்பாங்க, அதனால் அப்படி இருக்கும். இன்னும் ஒன்றையுமே ஓப்பன் பண்ணலாம். பாருங்க, இதுவும் எப்படி இருக்கு பாருங்க. இந்த மாதிரி சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு 3 பஜ்ஜி சாப்பிட்டாலே போதுங்க. நல்லாவே வந்து வயிறு நிறைஞ்சிரும், நல்லா டேஸ்டாகவும் வாசனையாகவும் இருக்கும். நம்ம ஹெல்தியான வாழைக்காய் பஜ்ஜி வீட்டில் எப்படி டேஸ்டாக ரெடி பண்ணி வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு எப்படி வாழைக்காய் பஜ்ஜி செய்யறதுன்னு இந்த வீடியோவில் தெளிவாக பார்த்துருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்போதான் இந்த சேனலை, இந்த வீடியோவை இந்த சேனலில் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து பெல்லை ஆல் கொடுத்து வச்சிருங்க. அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம். பாய்.